கப்பு நூறுரூவாடா.
எவ்வளவு?
நூறுரூவா புள்ள கப்பு.
என்ன இது? தும்பு முட்டாஸ். ஓகே, எடுங்க பாப்போம். எங்க இருந்து வாரீங்க நீங்க?
நான் யாழ்ப்பாணம் புள்ள.
யாழ்ப்பாணமோ?
ஒவ்வொரு சனிக்கிழமையிலையும் வருவேன் நான்.
ஒவ்வொரு சனிக்கிழமை. இது என்னத்துல செய்யறது?
இது சீனிமா என்ன?
ஓ,
இது மட்டக்களப்பு கொண்டு வர புள்ள நான்.
நீங்க மட்டக்களப்பா?
ம்
யாழ்ப்பாணத்துல வந்து செய்யறீங்களோ?
யாழ்ப்பாணத்து யாழ்ப்பாணத்தில் நான் இருக்கு இருப்படம் யாழ்ப்பாணம்.
ஓகே.
இது அங்கே தான் கொண்டு வரது நான்.
ஓ, அப்ப நீங்க செய்யற இல்லையா இது?
நான் தான் செய்யும். நான் அங்கே தான் செஞ்சு கொண்டு வர.
ஓ,
வெளிநாட்டுப்பா வெளிநாட்டுக்காராக்கு கிலோ கணக்கில் வாங்கிட்டு போகிறேன்.
வெளிநாட்டுக்காரர்.
ம் நிறைய பேர் வாங்குறேன் கிலோ கணக்கில், நாலு அஞ்சுன்னு வாங்குவாங்க.
ஓகே. எப்படி இன்றைக்கு உங்களுக்கு பிசினஸ் ஓகேவா?
நான் கொஞ்சம் இதை கொஞ்சம் போல சாப்பிட்டு பாருங்க பிள்ளை.
சாப்பிட்டா பிரச்சனை இல்லையா?
இல்லை இல்லை பிரச்சனை நான் இன்னும் கொஞ்சம் கூட தாரேன் நீங்கள்.
இல்ல இல்ல இல்ல, கொஞ்சமா தாங்க, பிரச்சனை இல்ல, பரவாயில்ல, நீங்க கொஞ்சமா தாங்க.
சரி, நான்
ஓகே, நன்றி. ம், நல்லா இருக்கு. கொடுக்க போறோம்.
காசு தராட்டியும் பிரச்சனை கொண்டுட்டு போங்க.
ஐயோ, வேண்டாம் வேண்டாம்.
ஆ
ஓகே, போயிட்டு வரோம்.
இது ஒரு ஆள் கூட வச்சுக்கிறீங்க நீங்கள்.
ஓகே, பரவாயில்ல.
ஆ.
சரியா?
தும்பு முட்டாஸ் வாங்கியாச்சு. ஒரு தாத்தா விற்று கொண்டு வந்தவர். நல்ல வடிவான கலர்ஃபுல்லாக இருக்குது. டேஸ்ட்டும் செம்மையாக தான் இருந்தது.